Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாத பலன்கள். ரிஷபராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்னு பார்ப்போம். ரிஷபராசிக்கு பாருங்கள், இந்த மாதம் வந்து தனுசுல சூரியன் இருக்கிறார், எட்டில் சூரியன். நான் தான் சொன்னேன் பாருங்கள், எட்டாம் இடத்துல சூரியன், ஆறு நமக்கு வந்து எட்டாம் ஆறு எட்டு பன்னெண்டெல்லாம் நமக்கு சிரமமான இடங்க. அதில் எட்டாம் இடத்துல வந்திருக்கிறார் சூரியன். எட்டாம் இடத்துக்கு சந்திரன் வரும்போது தான் சந்திராஷ்டமம். இப்போ சூரியன் வர்றார். சந்திரன் ரெண்டே கால் நாளில் நவுந்துருவார். இவர் ஒரு மாதத்துக்கு இருப்பார். அப்போ ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம் மாதம் மார்கழி மாதம் எல்லா வருஷமும் சரி. ஆனால் பாருங்க, இந்த வருஷம் அதை குரு பார்க்குறார். மேஷத்தில் இருக்கிற குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். அதனால் அது பாருங்கள், ரிஷபராசிக்காரவங்களுக்கெல்லாம் அந்த ர மேஷத்தில் குரு நவர்ற வரைக்கும் அவருடைய பார்வை தனுசுக்கு கிடைக்கிறதுனால நமக்கு இந்த வருஷம் சந்திராஷ்டமமே கூட நல்லா தான் இருக்கும், கெடுபலன் வராது. நம்மளுக்கு சந்திராஷ்டமம்னா ரெண்டு நாள் என்ன பாடுபடுறோம், அது நம்ம ரிஷபராசிக்கு கிடையாதுங்க. அது மாதிரி ரிஷபராசிக்கு இப்போ எட்டாம் இடத்துல தனுசுல இருக்கிறாரு சூரியன். சந்திராஷ்டம மாதம்தான் இருந்தாலும் குரு பார்த்துட்டாரு, பெரிய கஷ்டங்கள் வராது. இருந்தாலும் எட்டாம் இடம் சூரியன் நம்ம சுகத்தை கெடுத்துருவாருங்க. ஏன்னா நாலாம் இடங்கிறது சூரியன், அவர் போய் எட்டில் மறைஞ்சிட்டாரே. அப்போ சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இதிலெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு அது சம்பந்தமான சங்கடங்கள் ஏற்படும். வேற ஒன்றும் பெருசாக வராதுங்க. ஏன்னா நமக்கு வந்து குரு பார்த்துருக்காரா இல்லைங்களா? அதுவும் பாருங்கள், மா நான் அந்த வக்கரமாக இருந்து இப்போ நம்ம மார்கழி நாலாம் தேதி இருபதாம் தேதி நிவர்த்தி ஆயிடுறார் வேறு. அதனால் நமக்கு வந்து அந்த குரு பார்வை இன்னும் பவராக வரும். அதனால் நமக்கு வந்து சூரியனை குரு பார்க்குறது இந்த மாதத்தில் நல்லதெல்லாம் நடக்குங்க. நமக்கு பன்னெண்டில் இருக்கிற குருவும் சுபக்காரியம் சுப செலவு செய்துக்கிட்டே தாங்க இருக்கும். பாருங்கள், ரிஷபராசிக்காரவங்களுக்கு நிறைய கல்யாண செலவு வரும். கல்யாணம் நம்ம குடும்பத்துலேயும் நடக்கும், காது குத்து நடக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாக வரும், சுபகாரியத்தில் போய் கலந்துக்கிற மாதிரி வரும். அது சும்மா போவாங்களா? செலவு தானே. அங்கே போய் வேறு நம்ம ஏதாவது ப பர்சன் பண்ணணும், அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும், அதுக்கு பணம் செலவாகுதா இல்லைங்களா? இந்த மாதிரி சுபகாரியம், சுப செலவு, சுப பிரயாணம் இப்படி இந்த குரு பன்னெண்டில் இருக்கிற குரு நடத்தி கொடுப்பாருங்க ஒரு வருஷத்துக்கு.
ஏறத்தாழ எட்டு மாதம் ஆயிடுச்சு. ஒன்று அஞ்சுக்கு தான் ரிஷபத்துக்கு வர்றாரு. அது வரைக்கும் நமக்கு சுபகாரியம், சுப செலவு, பிரயாணம் இதெல்லாம் நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதை ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது. ஆகையினால தசாபுத்தி அனுகூலமாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பெருசாக தோணாது. கொஞ்சம் தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் கூட படுத்துங்க. ஏன்னா எதை தொட்டாலும் செலவாக வருதுன்னா சுப சுப செலவு தான். இந்த நேரம் அந்த மாதிரி வருது பாருங்கள். இப்போ தான் ஒரு கல்யாணத்துக்கு போ பத்திரிக்கை வச்சு போயிட்டு வந்தோம், அடுத்தாப்புல ஒரு பத்திரிக்கை வரும். இப்போ தான் ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்தோம், மறுபடியும் அந்த விசேஷத்துக்கு கூப்பிட்றாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க வாங்கம்பாங்க. இந்த மாதிரி கோயில் சுற்றுலா, நண்பர்களோட சேர்ந்துட்டு சுற்றுலா, குல குலதெய்வம் கோயில் போகிறது, இந்த மாதிரி ஒரு வருஷமாக சித்திரை வருஷப்பிறப்புலேருந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஷபராசிக்கு எக்கச்சக்கமான செலவு தாங்க. நல்ல செலவு, கெட்ட செலவே வராது. சரிங்களா? நமக்கு வந்து எல்லாம் நம்ம வாகனம், ஆடை, அலங்காரம், ஆபரணம் இது மாதிரிலாம் அந்த சுப காரியத்துக்காகவே செலவு பண்ணுவோம். நமக்குன்னு இல்லை, நம்ம குடும்பத்துக்கு பண்ணிக்குவோம், குழந்தைங்களுக்கு பண்ணிக்குவோம். இந்த மாதிரி அதிகமான செலவு கொடுக்கக்கூடிய வருஷம் இந்த குரு மேசத்தில் இருக்கிற வரைக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், இப்போ வந்து எட்டில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பாருங்க நமக்கு ஆட்சியாக இருக்கிறார். அப்போ ஆட்சிக்கு பலம் ஜாஸ்தி தானுங்களா? அப்போ கட்டட செலவுலையும் இழுத்து விடுவாருங்க. நமக்கு பாருங்க, எல்லாம் செலவுக்கு தான் கிரகம் இருக்குது. ஆனால் அவ்வளவையும் சமாளிக்கிறார். பதினொன்றில் இருக்கிற லாபத்தில் இருக்கிற குரு நமக்கு அபரீதமான யோகத்தை கொடுப்பாருங்க. நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ராகு பதினொன்றில் இருக்கிறாரு, நமக்கு அபரீதமான யோகம் கொடுப்பார். ஏன்னா அபிலாசைகள்லாம் நிற நமக்கு நிறைவேற்றுவாருங்க. நான் பதினொன்றில் எந்த கிரகம் இருந்தாலும் நமக்கு நன்மை. அதில் ராகு கேதுலாம் பதினொன்றில் வந்தால் ரொம்ப நமக்கு ப பவராக இருப்பாருங்க. அது ரிஷபத்துக்கு ராகு யோக ராகுங்க. அதனால் பதினொன்றில் இருக்கிறாரு. கொஞ்சம் தந்த வகையில் கொஞ்சம் உபாதை இருக்கும். பிதிர்காரியங்கள், பிதிர் வகையில் அது மாதிரி சில உப உபத்திரங்கள் உண்டுங்க. மற்றபடி செலவுகள் தானே ஒழிஞ்சு ரிஷபராசிக்கு நல்ல நேரம் தாங்க. இப்போ வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டுலேருந்து நமக்கு குரு இருபதுலேயே பார்க்குற நிவர்த்தி ஆயிடுறார். அதோட பார்வை வந்து நமக்கு நல்ல இடத்துல பார்க்கறதுனால இதில் நான் வாகனம் வாங்கி கொடுத்துருவார், சொத்து வாங்கி கொடுப்பாரு. இழுவையில் இருந்ததெல்லாம் வீடு, வாகனம் இதெல்லாம் இப்போ நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு வழி வகுக்கிறாருங்க அந்த குரு பகவான். அடுத்தது பாருங்கள், இந்த மாதம் பாருங்கள், நல்ல செலவு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறாரு நம்ம சூரியன் எட்டில். அந்த வீட்டுக்குடையவர் தானுங்களே குரு. அவர் வீட்டை அதை பார்க்கறதுனால இந்த சூரியனை எட்டில் இருக்கிறத பற்றி கவலைப்பட வேண்டியதில் நல்லது செய்வாருங்க. நமக்கு தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம் வரிசையாக நமக்கு இந்த சூரியன் நல்ல நல்லது தாங்க செஞ்சுட்டு வர்றாரு. அடுத்தாப்புல ஜென்மத்தில் குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வர்றாருங்க. அப்போவும் செலவு தாங்க. என்ன கொஞ்சம் கடன் வாங்கி வைப்பார். ஏன்னா ஜென்ம குருங்கிறது நமக்கு ஒரு சிரமம், அதாவது பொருள் அழிவு, நல்ல காரியம் அப்பவும் நடக்குங்க. ஆக மேசத்தில் ஒரு வருஷம், ரிஷபத்தில் ஒரு வருஷம், குரு ரெண்டு வருஷமும் நமக்கு வந்து செலவுக்கு தான் வழிவகுப்பார். மிதுனத்துக்கு குரு போயிட்டாருன்னா எவ்வளோக்கு எவ்வளோ செலவு பண்ணுமோ அவ்வளோ ரெக்கவர் ஆகிடுவாருங்க. இப்போ பொருளாதாரம் இப்போ மூணு வருஷமாக பாக்கியஸ்தானத்தில் சனி இருந்தாருங்க, ஆட்சியாக தான் இருந்தார். இப்போ ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறாரு மார்கழி நாலாம் தேதி இருபது பன்னெண்டு ரிஷபத்துக்கு யோகக்காரராச்சே. அதாவது நமக்கு பத்தாம் இடத்துக்கு சனி ஆட்சி வந்தால் தொழில் இனிமே ஓடுங்க. தொழில் உத்தியோகம் இதெல்லாம் பவராக வருது. அதனால் இந்த சந்திராஷ்டம மாதம் இந்த இந்த மாதம் நமக்கு மார்கழி மாதத்துலேயே அதிகமான நற்பலன்கள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சனி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால நமக்கு நல்ல பலன் தாங்க செய்யும். ஆட்சி பெற்றாலும் பன்னெண்டை பார்க்குறாரு பாருங்க, அவர் வேறு கூடுதலாக செலவை இழுத்து விடுவார். எல்லா கிரகமும் நமக்கு செலவுக்கு பண்ணுற வேலை தான் நடந்துகிட்டு இருக்குங்க. ஏ புதன் பாருங்க ஏழில் இருக்கிறார், செவ்வாயோட சேர்ந்துருக்கிறார், செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாரு. அவரும் பாருங்க நமக்கு வந்து அந்த நான் சனியை பார்க்குறார் இருபதாம் தேதிக்கு பிறகு. அப்போ நமக்கு அதுலேயும் கொஞ்சம் சிரமங்கள் தான். ஏதாவது கட்டட வகையிலையும் செலவு இழுத்து விடுங்க. மற்றபடி பாருங்கள், ஒன் ஒம்பது ஜனவரி ஒம்போதுக்கு புதன் எட்டுக்கு வந்துடுறார், சூரியனோட சேர்ந்துடுறார். விலையும் புதனும் விரும்பி எட்டு நான்கு ஒன்று இருக்க பழையக்கூடிய மன்னவனா. சூரியனும் புதனும் எட்டில் இருக்கிறது அவ்வளோ விசேஷங்க. நேராக தனஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். சூரியனும் புதனும் தனாதிபதி தனஸ்தானத்தை பார்த்தா போகிற நமக்கு த பணத்தட்டுப்பாடே வராதுங்க. அதுலேயும் சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய யோகம் வர வருதுங்க. அதனால் சுபிட்சம் இருக்கும், நல்ல பலன் நடக்கும், நிறைய பணம் வரவு வந்துக்கிட்டு இருக்கும், தன வரவு அதிகமாக இருக்குது. பத்தில் வர்ற சனி மூணாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கறனால கூடுதலான சுபகாரியம் சுப விரயங்கள் நடக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், நாலாம் இடத்தை பார்க்குறாரு, சொத்து வாங்கணும், வாகனம் வாங்கணும், அதில் செலவு இழுத்து விடுவார். அதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார்.
தேவையில்லாத கூடா நட்பு, இப்போ கொஞ்சம் காசு பணம் புழங்கையில் கொஞ்சம் கூடுதலான ஒரு நட்பெல்லாம் சேர்த்துக்கிட்டு இப்படி சுற்றுலா போகிறது இதெல்லாம் செய்யுங்க. ஏழாம் இடத்துல பார்க்கறது தொழிலை கொஞ்சம் வந்து தொழிலை கவனிக்காமல் யார்கிட்டையாவது ஒப்படைச்சிட்டு வேலைக்கு போகிறவங்க லீவு போட்டுட்டு இது மாதிரி கொஞ்சம் சுற்றுலாவும் செய்யுங்க. அதெல்லாம் ரொம்ப உஷாராக இருந்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நம்ம சிரமப்பட்டுட்டோம். அதை விட அஷ்டம சனியில் படாத பாடுபட்டோம் பதினெட்டு பத்தொம்போது இருபதில். இதெல்லாம் யோஜனை பண்ணிக்கிட்டு இப்போ நல்ல காலம் வரையில் நமக்கு பத்தில் சனி இருக்கிறது நமக்கு தொழில் விருத்தி பண்ணி கொடுத்தோம், அனுகூலமாக பண்ணோம். ப்ரமோஷன் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, தொழில் நடத்துகிறவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் நிறையா கிடைக்கும். இதை விட அடுத்த சனி பயிற்சி மீனராசிக்கு போகும்போது பெருங்கொண்ட ராஜயோகம் செய்யுங்க. அதுக்குள்ளே பேசெல்லாம் இந்த கும்ப சனி போட்டு கொடுத்துருவார். இந்த சூரியன் எட்டில் மறைஞ்சா குரு பார்த்ததுனால இந்த மார்கழி மாதம் நமக்கு பல நன்மைகளை செய்யுங்க. இது மாதிரி இந்த சனி ஏழை பார்க்கறது தாங்க ஒரு சிரமம். அதை வந்து நம்ம ஏழாம் இடங்கிறது தொழில், கணவன் மனைவி அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் கொடுக்கும். ஒன்றும் பெருசாக வராதுங்க. ஏன்னா நமக்கு குரு பன்னெண்டில் இருக்கிறாரு. சுப சுப சு சுபகாரியம் சுப செலவு தான், சுற்றுலா தான். அது மாதிரி கொஞ்சம் லக்ஸுரி ஐட்டத்தில் செலவு பண்ண பண்ணுவோம். மற்றபடி ரிஷபராசிக்கு இந்த மாதம் யோகமான மாதம்தாங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதத்தில் பதினெட்டாம் தேதி பத்தொம்போதாம் தேதி இருபதாம் தேதி பணம் வரும். எல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பதிமூணு ஒன்று பதினாலு ஒன்று பணம் வருங்க. இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டு ஒன்று பதிமூணு ஒம்பது ஒன்று பதிமூணு ஒன்று இதெல்லாம் டென்ஷனாக இருக்குங்க. நல்லா குறித்து வச்சுக்கோங்க. பதினெட்டாந்தேதி பதினெட்டு பன்னெண்டு பத்தொம்போது பன்னெண்டு இருபது பன்னெண்டு பதிமூணு ஒன்று பதினாலு ஒன்று இதிலெல்லாம் பணப்புழக்கம் வரும், பணம் கிடைக்கும். நமக்கு பணம் வரவுனால டென்ஷன் ஆகிறது இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டு ஒன்று ஒம்பது ஒன்று பதிமூணு ஒன்றுங்க. இந்த நாட்கள்லாம் நம்மளை கெடுக்கிற நாட்கள், இந்த டென்ஷன் ஆகிடும். அதனால் கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க. நல்லபடியாக அந்த அஷ்டமத்தில் இருக்கிற சூரியன் நம்மளை கெடுபலன் செய்யாமல் குரு பார்வையினால் மார்கழி மாதம் முழுவதும் நமக்கு நன்மைகள் தான் செய்யும். வணக்கம்.